ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களைச் சுற்றி இருப்பவர்களிடம் உங்களையும் மீறி உதவிகரமாக இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது கருத்தில் மாற்றம் வந்திருக்கும். எனினும் உங்களை நன்றாக தெரிந்தவர்கள் இது வெளிப்புற மாற்றம் என்பதை அறிவார்கள்.
Aries romance.
உங்கள் துணைவருடனான உறவை சிக்கலாக்க நினைக்கும் நண்பரிடம் எச்சரிக்கையாக இருங்கள். துணைவருடனான விஷயங்களையும் நண்பருடனான விஷயங்களையும் தொடர்புபடுத்தாதீர்கள். வாழ்க்கையில் வெளி மனித தலையீட்டை தவிருங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
Aries career.
திறமையான செயல்பாடுகளை அளிக்கும் நேரம் இது. உங்களை யாரும் கவனிக்காவிட்டாலும் விரக்தி அடையாதீர்கள். தொழில்நுட்பத் துறையில் இருப்பதால் இன்று நீங்கள் ஊக்கமடைவீர்கள்.
Aries finance.
இன்றைய தினம் நீங்கள் பொருளாதார எதிர்காலத்திற்காக திட்டமிட வேண்டிய தினமாகும். உங்கள் தொழிலுக்கு தேவைப்படும் பொருளாதாரம், உங்கள் கனவு மற்றும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை திட்டமிடுங்கள். உங்கள் நீண்டகால பொருளாதார நோக்கத்தினை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும்.
Aries health.
அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும்.
Taurus overview.
உங்களது வாழ்க்கையில் எந்தவித சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இருக்க வேண்டும். வருங்காலம் குறித்து நல்ல எண்ணங்கள் கொண்டிருப்பீர்கள். உங்களது நம்பிக்கை தளராத தன்மை அனைவரையும் கவரும். நண்பர்களிடையே மகிழ்ச்சியான உணர்வுகளை ஏற்படுத்துங்கள்.
Taurus romance.
இன்று உங்கள் கணவருடன் சிறு சச்சரவுகளை தவிருங்கள். மன்னிப்பதும் பொறுமையாக இருப்பதும் அவசியம். உங்களுக்கிடையே சிறு விவகாரங்கள் வருவதை அனுமதிப்பது மகிழ்ச்சியின்மையை அதிகரித்து நம்பிக்கையை குறைக்கும். உங்கள் நீண்டகால மகிழ்ச்சியே முக்கியம்.
Taurus career.
I A S அல்லது அரசு பணியில் நீங்கள் சேர விரும்பினால் ஒரு முக்கிய நிர்வாகப் பணிக்கான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்காக அது காத்திருக்கிறது. அந்த நிலைக்கான விளம்பரங்களை தேடி கண்டுபிடித்து உங்கள் தகுதி திறமைகளை உடனடியாக அனுப்புங்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், வேலை கிடைப்பது என்பது உங்களுக்குள் எப்போதுமே ஒரு பிரச்சனையாக இருந்தது இல்லை என்று.
Taurus finance.
தொழிலில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச்சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யலாம்.
Taurus health.
சிறு அஜீரண பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதற்காக நீங்கள் சிப்ஸ் போன்றவற்றை உண்ண வேண்டாம். உடல் நலனை பராமரிக்கவும். இரவு சாப்பாட்டை முன்னரே சாப்பிடவும்.
Gemini overview.
இந்த உங்கள் பழைய நண்பரை நேரிலோ இன்டர்நெட்டிலோ எதிர்பாராமல் நீங்கள் சந்திக்கலாம். பழைய நண்பர்களுடன் சிரித்து பேசி சந்தோஷமாக இருங்கள். இன்று முழுவதுமாக பயன்படுத்திக் கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். இன்று மறு தொடர்பு கொள்ளும் நண்பர்களுடன் திரும்ப தொடர்பு கொள்ளுங்கள்.
Gemini romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் மிகவும் காதலுடன் ஒன்றாக நேரத்தை செலவழிப்பீர்கள். இந்த தருணங்களை உபயோகித்து நீங்கள் உங்கள் துணைவரை முழுவதுமாக காதலிப்பதை உணரச் செய்வதன் மூலம் நீங்களும் மீண்டும் அதே காதலையும் அன்பையும் திரும்பப் பெறுவீர்கள்.
Gemini career,
பணியில் உள்ள போட்டிகளால் திறமை வெளிவரும். ஊக்கத்தை அளிக்கும் பிறரை விட சிறந்து விளங்கவும் இலக்குகளை எட்டவும் பாடுபடுவீர்கள். திருப்தியான இறுதி முடிவும் கிட்டும்.
Gemini finance,
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்.
Gemini health,
உங்கள் உடல் நலத்தில் இன்று பாதிப்பு எதுவும் இல்லை. இருப்பினும் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதனால் உங்கள் பதற்றம் அதிகரிப்பதை உணர்வீர்கள். எனவே உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள்.
Cancer overview,
இன்று கவனம் இல்லை என்றால் சில காலக்கெடுக்களை தவறவிடக்கூடும். வேலை, கல்வி அல்லது பள்ளி நிகழ்ச்சிக்காக மனு அனுப்ப வேண்டும் என்றால் கவனமாக இருக்கவும். எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும்.
Cancer romance,
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் பொறுமையும் மன்னிப்பும் ஆட்சி புரியும். சமீபத்தில் உங்கள் உறவுகளில் ஏற்பட்ட சில தகராறுகள் பற்றி இன்று உங்கள் துணைவருடன் பேசி மன்னித்து பின் மறந்து விடுங்கள். விரைவிலேயே உங்கள் உறவு சரியான பாதைக்கு திரும்பும்.
Cancer career,
இன்று உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனை வரக்கூடும். இதற்கு முன்பு வரை குடும்ப வியாபாரத்தில் சேர்வதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இப்போது அது பற்றி யோசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போய் இருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் ஆலோசனையை செய்யவும். ஏனெனில் குடும்ப வழியை பின்பற்றினால் அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கடினமாகும்.
Cancer finance,
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Cancer health,
இன்று நீங்கள் நல்ல உடல் நிலையில் இருப்பீர்கள். உங்களது பாதையில் நீங்கள் தடுமாறவில்லை. ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்து மகிழுங்கள். உங்களுக்கு உள்ள வசதிகளை முழுமையாக அனுபவித்துக் கொள்ளுங்கள்.
Leo overview,
உங்களது குடும்பத்தாருடனான உறவு கிளர்ச்சியாகும், இதமாகவும் இருக்கும். தேவையான சமயங்களில் ஒருவர் மற்றவருக்காக தேவைப்படுவதால் விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சுற்றுலா மற்றும் திரைப்படம் போன்று மனதிற்கு பிடித்தமானவர்களுடன் ஏன் வெளியே செல்லக்கூடாது? அவர்களது ஆதரவிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறிய பரிசை அளியுங்கள்.
Leo romance,
இன்று உங்கள் உறவில் பொறாமை நுழைய அனுமதிக்காதீர்கள். உங்கள் இருவரிடையே இடைவெளி உண்டாகலாம். துணைவரின் நண்பர்களைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். ஆரோக்கியமான காதலில் பொறாமைக்கு இடமில்லை. உங்கள் துணைவருடன் நேர்மையாக மனம் திறந்து பேசுங்கள்.
Leo career,
நீங்கள் பணியிலோ அல்லது மாணவராகவோ இருந்தால் தொந்தரவு ஏற்படுவதை தடுக்க அமைதியான இடத்தில் பணியாற்றுங்கள். கவனம், பொறுப்புகளிலிருந்து விலகி சிதறல் உண்டாகலாம். கவனம் செலுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும்.
Leo finance,
இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இது உங்களிடம் உள்ள பணத்தால் மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற நல்ல குணத்தாலும் கூடத்தான்.
Leo health,
உங்கள் உடல் நலம் இன்று நன்றாகவே உள்ளது. கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. உங்கள் உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சி முறையும் உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்கு போதுமான அளவு உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo overview,
இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மிக முக்கியமாக உள்ளது. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் உங்களை நீங்களே குழப்பமான நிலையில் இருப்பதை உணர்ந்தால் உங்களை சுற்றி இருப்பவர்களின் ஆதரவை நாடுங்கள். உங்களுக்கு விருப்பமானவர்களிடம் இருந்து தேவைப்படும் எதுவும் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு அது தேவை. அதனால் உங்களது தேவை குறித்து பேசுவதற்கு வெட்கப்படாதீர்கள்.
Virgo romance,
உங்களுக்கும் உங்கள் துணைவருக்குமிடையே குறுக்கிட முயல்வதாக தோன்றுபவர்கள் குறித்து இன்று நீங்கள் கவலை கொள்வீர்கள். அந்த மனிதரின் உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் இல்லை மற்றும் உங்கள் உறவு மீதான அவரின் தாக்கத்தை குறைப்பது நல்லது. உங்கள் துணைவருடன் நேரடியாகவும் மனம் திறந்தும் பேசி விஷயங்களை தெளிவாக்கவும்.
Virgo career,
இன்று உங்களை யாரோ சரியான திசையில் வழி நடத்துவது போல உணர்வீர்கள். அவர் ஒரு ஆலோசகராக இருக்கலாம். வேலை அல்லது கல்வி விஷயத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பத்திற்கு அவர் பதில் அளிப்பார்.
Virgo finance,
வெளிநாட்டு வியாபாரம் மற்றும் கூட்டாளித்துவத்தில் நல்ல லாபம் உண்டாகும். வெளிநாட்டு நபர்களுடன் கூட்டாளித்துவத்தில் ஈடுபட விரும்பினால் அதற்கு இது சரியான நேரம். பயணத்தில் ஈடுபடுபவர்கள் திடீர் மாற்றங்களை சமாளிக்க வேண்டும். பயணத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம்.
Virgo health,
இருமல், சளி மற்றும் சுவாச தொல்லையால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். குளிர்ச்சியாகவும் மது பானங்களையும் அருந்தாதீர்கள். புகை பிடிக்காதீர்கள். வலி அல்லது காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுங்கள்.
Libra overview,
இன்று சில முக்கிய நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஒரு சிறந்த முதல் கருத்தை ஏற்படுத்துவதற்காக உங்களது முதல் அடியை சரியாக வையுங்கள். உங்களது வாழ்க்கை வளர்ச்சியிலோ அல்லது பிற பிரிவிலோ முன்னதாகவே உதவ சில சக்தி வாய்ந்தவர்களால் முடியும். முதல் வாய்ப்புகளிலேயே உங்களது வர்த்தக வாய்ப்புகளை அளியுங்கள். உங்களை நீங்கள் முன்னிறுத்தும் வகையில் மிகவும் நம்பிக்கையுடன் இருங்கள்.
Libra romance,
உங்களுக்கு திருமணமாகியிருந்தாலோ அல்லது நிச்சயமாகி இருந்தாலோ துணைவருடன் சேர்ந்து வெளியே சென்று வருவீர்கள். இதனால் ஓய்வெடுக்கவும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து நேரம் செலவிடவும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அந்த தருணங்களை அனுபவித்து மகிழுங்கள்.
Libra career,
உங்களின் தொழில் முறையில் வியாபாரத்துடன் குதூகலத்தையும் இணைப்பது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். நீங்கள் ஒரு சிறந்த தொழில் திறனுடையவராக இருந்து வியாபாரத்தையும் உங்களின் விருப்பம், பழக்கம் மற்றும் விருப்பங்களையும் ஒன்று சேர்க்க விரும்பினால் இன்று சிறந்த வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அறிகுறிகளை நீங்கள் காண்பீர்கள். இந்த வாய்ப்பு எதிர்பாராமல் திடீரென்று வரும் என்பதால் கவனமாக இருங்கள். நீண்ட கால கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் உங்கள் வேலைவாய்ப்பு பாதையில் உங்களை நன்றாக தயார் செய்திருக்கிறது.
Libra finance,
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்த்திடுங்கள்.
Libra health,
இன்று நீங்கள் அதிக மன அழுத்தம் காரணமாக தலைவலி மற்றும் சாதாரண காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். வேலையை பொறுத்தவரை சற்று பொறுமையுடன் ஈடுபடுங்கள். அதிக பளுவை அழுத்தத்தை ஏற்படுத்தாதீர்கள். இதன் மூலம் கூடுமானவரை பிரச்சனையை குறைக்க முடியும்.
Scorpio overview,
இன்று உங்களுக்கு நெருங்கிய ஒருவர் மூலம் விரும்பத்தகாத ஆச்சரியமான நிகழ்ச்சி ஏற்படலாம். அது உங்களை பாதிக்கலாம். அதை சமாளிக்க தயாராக இருங்கள். அவர்களுக்கு உங்களது தெளிவான சிந்தனையும் வழிகாட்டுதலும் தான் அவர்களுக்கு தேவையான தீர்வுகளையும் பாதிப்புகளையும் தெளிவுபடுத்தி நல்ல வழிகாட்டுங்கள்.
Scorpio romance,
உங்கள் துணைவருடன் எச்சரிக்கையுடன் பழகுங்கள். வாக்குவாதங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளை சிதறவிடாதீர்கள். உங்கள் துணைவர் மோசமான மனநிலையில் இருந்தால் கவனமாக இருங்கள். அக்கறையுடன் பழகுங்கள். அதிக பாதிப்பின்றி இன்றைய தினம் கழியும்.
Scorpio career,
நீங்கள் ஃபேஷன் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாகும். இன்று புதிய கஸ்டமர்கள் பலர் கிடைக்கக்கூடும். உங்களது வர்த்தகத்தில் பேர் வாங்க முயற்சி செய்யுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரையும் உங்களது உழைப்பால் ஈர்ப்பது உறுதி.
Scorpio finance,
இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Scorpio health,
பரபரப்பான வாழ்க்கை முறையாலும் சத்தில்லாத உணவு முறையாலும் இன்று உங்கள் உடல் நோய்வாய்ப்படலாம். எனவே உங்கள் உணவு முறையை மேம்படுத்தி உடல் நலத்தை பேணுங்கள். அன்றாட உணவில் காய்கறிகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
Sagittarius overview,
தற்சமயம் உங்களுக்கு பிரியமானவர்களுடனான உறவு நல்ல நிலையில் இல்லை. விஷயத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர விரும்பினாலும் அது நடக்காது. நிலைமை சரியாக உங்களுக்கு பிரியமானவர்களுக்கு தெளிவான சிந்தனையும் கால அவகாசமும் தேவை.
Sagittarius romance,
திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும்.
Sagittarius career,
உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து முயன்று வருகிறீர்கள். அலுவலகத்தில் உங்களை நீங்களே வலுவாக்கிக் கொள்ளாதீர்கள். நெருக்கடி அதிகம் இருக்கும். சமநிலையுடன் இருக்க வேண்டும்.
Sagittarius finance.
புதிய இடத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வது பற்றி நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். புதிய வேலைக்கு செல்வதற்கோ புதிய தொழில் தொடங்குவதற்கோ இன்று ஏற்ற தினம்.
Sagittarius health.
இன்று உங்களது மன அழுத்தத்தை தீர்ப்பதற்கு நடைப்பயிற்சியை மேற்கொள்ளலாம். சிரிப்பு பயிற்சி போன்ற வேடிக்கையான முயற்சிகளை மேற்கொள்ளவும். இந்த புதிய முறை உங்களை புத்துணர்ச்சியுடனும் இளமையாகவும் இருக்க வைக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி வளர்ந்து பலனளிக்கும்.
Capricorn overview.
உங்களது வாழ்க்கையில் சிறப்பான ஒன்று நிகழக்கூடும். புதிய திருப்பம் ஏற்படக்கூடும். நீங்கள் விரும்பும் வழிகாட்டுதலை அறியாதவரோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவரோ அளிப்பதை நீங்கள் காண முடியும். அதில் வெளிப்படையாக இருங்கள். முக்கியமாக இது ஒரு மூத்தவரிடமிருந்து வந்தால் அது உங்கள் நலனுக்காக இருக்கும். அவர்களது நோக்கத்தை சந்தேகிக்காதீர்கள். அது நல்லதாகவே இருக்கும்.
Capricorn romance.
இன்று நீங்களும் உங்களது துணைவரும் வீட்டில் இல்லாமல் வெளியே செல்லவும் ஆடல் அல்லது திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கில் ஈடுபடவும் விரும்புவீர்கள். இது ஒரே மாதிரியான வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் இருவரும் எதையாவது பற்றி பேச வாய்ப்பளிக்கும்.
Capricorn career.
இன்று நீங்கள் எந்த துறையில் உங்களது திறமைகள் பலமில்லாமல் இருக்கிறது என்று கண்டறிய முயற்சிப்பீர்கள். அதற்காக வழிகளை கண்டறிந்து பணியை மேம்படுத்த விரும்புவீர்கள். பலவீனங்களை அறிய ஆலோசகரையோ பயிற்சியாளரையோ நாடலாம். அது தொடர்பான புத்தகங்களையும் படிக்கலாம்.
Capricorn finance.
புதிய வாகனம் வாங்க இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கலாம்.
Capricorn health.
வயது முதிர்ந்தது பற்றிய கவலைகள் உங்களை இன்று மன அழுத்தத்துக்கு ஆளாக்கலாம். வயது முதிர்வதை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் சீக்கிரமே முதுமை வருவதை வேண்டுமானால் தடுக்கலாம். இதற்கு ஏற்ப உங்களை மகிழ்ச்சியுடன் நீங்கள் வைத்துக்கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius overview.
உங்களுக்கு கொடுக்கும் நல் உணர்வு தவிர வேறு எந்த சுய நலமும் இல்லாமல் உங்களைச் சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி அளிப்பதை காண்பீர்கள். அது நெருங்கியவர்களாக இருந்தாலும் முன்னதாக தெரியாமல் இருந்தாலும் இன்று உறவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பீர்கள். இன்று நெருக்கமானவர்களிடம் இருக்கும்போது உறவுகள் பிணைக்கப்பட்டது போன்ற உணர்வில் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Aquarius romance.
உங்கள் காதல் துணைவர் உண்மையில் ஒரு நல்ல தோழராகத்தான் உங்களை விரும்புகிறார். தேவையான ஆதரவை வழங்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்கள். கஷ்டம் நிறைந்த சூழலை எளிதாக்க உங்களால் முடிந்ததை செய்யவும்.
Aquarius career.
வீட்டிலோ அலுவலகத்திலோ சமீபத்தில் சிலரிடம் உங்களின் யோசனைகளை சொல்லி அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்து வந்தால் அதற்கு உங்களுக்கு இப்போது கடுமையான எதிர்ப்பும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களின் யோசனைகள் கவனிக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் அந்த விஷயத்திற்காக தொடர்ந்து விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது.
Aquarius finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Aquarius health.
பொதுவாக உங்களது உடல் நலன் நன்றாக உள்ளது. ஆனால் சிறு வயிற்றுப் பிரச்சனை ஏற்படக்கூடும். நன்றாக சாப்பிட்டு எளிய உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். உங்களது உடல்நல பிரச்சனை தற்காலிகமானதுதான்.
Pisces overview.
இந்த சிறு கருத்து வேற்றுமைகள் மற்றும் பூசல்கள் ஏற்படக்கூடும் என்பதால் எந்தவிதமான பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்வது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். பிரச்சனை அதிகமாக கூடும் என்பதால் தெளிவாக இருங்கள். வாதம் எதிர்பாராத திசையில் மோசமாக கூடும். பூசலை தவிருங்கள்.
Pisces romance.
இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் காதலுடன் கூடிய மோதல் உங்கள் வாழ்க்கையை ருசிகரமானதாக ஆக்கி உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் உங்கள் அன்புக்குரியவரின் துணையை நீங்கள் அனுபவித்து மகிழ்வீர்கள். இது உங்கள் மனதுக்கு உற்சாகம் அளிப்பதுடன் பரஸ்பரம் நன்றாக புரிந்து கொள்ளவும் உதவும்.
Pisces career.
நீங்கள் அலுவலகத்தில் தொடர்பு திறமை மற்றும் உள்பலத்தால் சிறந்து விளங்குவீர்கள். பிறரை ஊக்குவிக்கும் தன்மை மேலதிகாரியின் பாராட்டை பெற்றுத்தரும். திறமைகளை பயன்படுத்தி பணியில் முன்னேறுங்கள்.
Pisces finance.
வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் உங்கள் பொருளாதாரத்துடன் தொடர்புடையவற்றில் நிர்வகிக்க இன்று ஏற்ற தினம்.
Pisces health.
சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்புள்ளது. எனவே வாகனம் ஓட்டும் போதும் சமையல் செய்யும் போதும் கவனத்துடன் இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் மோசமான விளைவுகளிலிருந்து தப்பிக்கலாம்.